வணக்கம் மக்களே. Export Help Centerல வந்து twenty fourth batch final feedback sorry awareness பேச வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செஷன் நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் அவேர்னஸ் பேசியிருக்கோம். ஸோ இது ஃபைனல் அவேர்னஸ். ஒன்றும் இல்லைங்க, எக்ஸ்போர்ட்டை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, எக்ஸ்போர்ட்டில் வந்து உங்கள் லைஃப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலில் மாற்றணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டு ஃபுல்லாக ஒரு புரிதலோட உள்ளே வாங்க. இந்த ஃபேக்கான ட்ரைனர்ஸ் கிட்ட வந்து தப்பாக எஜுகேட் ஆகி இது உள்ளே வந்து நிறைய பேர் மாட்டி காணாமல் போயிருக்காங்க. நீங்களும் அந்த மாரி காணாமல் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த அவேர்னஸ் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபேக்கான ட்ரைனர்ஸுக்கு வந்து ஆக்சுவலாக எக்ஸ்போ தெரியுமானே எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சா வந்து ஒரு நாள்லயோ பத்து நாள்லயோ யாராலையும் கண்டிப்பா எக்ஸ்போர்ட் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்படி அவங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் தெரியலன்னு தான் அர்த்தம். அவங்களோட மோட்டிவ் என்னன்னா வந்து உங்களை எக்ஸ்போர்ட்டர் ஆக்கணுன்றது அவங்க மோட்டிவ் கிடையாது. அவங்க எப்படி அவங்களோட பேங்க் பேலன்ஸ் ஏற்றலாம், அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை எப்படி மாத்தலாம்னு சொல்லிட்டு தான் அவங்களோட மோட்டிவா இருக்கு. ஸோ இப்படிலாம் வந்து பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு மாசம் மாசம் சேலரி வருது, நீங்க அந்த வேலையை ஒழுங்கா செய்யல, உங்க மேனேஜர் உங்க டீம் லீடர் வந்து உங்களை கொஸ்டின் பண்றாங்கன்னா, ஏன்னா நீங்க அந்த வேலையை ஒழுங்கா செய்யல, அது அவங்களோட கடமை, அவங்க வந்து உங்களை கொஸ்டின் பண்றாங்க. இப்போ அந்த மாதிரி தான் நீங்க ஒரு காசு கட்டி ஒருத்தர்கிட்ட வந்து நீங்க இந்த எக்ஸ்போர்ட்டை பத்தி நீங்க ட்ரைனிங் வந்து நீங்க படிக்கிறீங்க. ஸோ இப்போ அவங்கள நீங்க கொஸ்டின் பண்ணலன்னா அவங்க இந்த தப்பை மறுபடியும் மறுபடியும் தான் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அவங்களை கேள்வி கேளுங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட்டரா, நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட படிச்சிருக்காங்களா, நீங்க எவ்வளவு நாளா இதுல இருக்கீங்க, எவ்வளவு பேர் உங்ககிட்ட படிச்சிருக்காங்க, உங்களால நிறைய பேர் எக்ஸ்போர்ட்டர் ஆயிருக்காங்களா, அதெல்லாம் கேளுங்க. நீங்க கேள்வி கேட்டாதான் இந்த தப்பை மறுபடியும் அவங்க பண்ண மாட்டாங்க. அடுத்த முறை இந்த தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். நீங்க வந்து உங்களுடைய காசு கொடுத்து நீங்க படிக்கும் போது இது உங்களுடைய உரிமை, உங்களுடைய கடமை. உங்க வந்து ஏமாத்துன்னு தெரிஞ்சு நீங்க பண்ணக்கூடாது. நீங்க கேள்வி கேட்டாதான் இதுக்கான வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரியாம இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணோம், இதை பத்தி ஃபுல்லா ஒரு நாலேஜ் இல்லாம வந்து நிறைய பேர் வந்து அவங்க லைஃபே வந்து தொலைச்சிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து நிறைய கேஸ் ஸ்டடீஸ்ல நாங்க பார்த்துருக்கோம். ஸோ அதனாலதான் வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ்க்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு எக்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ஸ்கில் இருக்கணுங்க. கண்டிப்பா எஜுகேஷன் இருக்கணும். ஸோ இப்போ நீங்க உள்ளூர்லயே பார்த்தீங்கன்னா ஒரு பெ- ஒரு ஒரு பொருளை பத்தி உங்களுக்கான ஒரு நாலேஜ் இல்லை, உங்களுக்கு அந்த தொழிலை பத்தின ப்ராப்பர் நாலேஜ் இல்லைன்னா உள்ளூர்லயே உங்களால வந்து தொழில் செய்ய முடியாது. இந்த தொழில் பார்த்தீங்கன்னா வந்து வணிகம் சார்ந்த தொழில். நீங்க வேற கண்ட்ரில வேற நாட்டுல நீங்க பண்ண போறீங்க. ஸோ முழுக்க முழுக்க இது ஆன்லைன் தான். ஸோ கம்ப்யூட்டரை பத்தி கம்ப்யூட்டர்ல ஒரு நாலேஜ் இல்லாம உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு இமெயில் வந்தா அந்த இமெயிலை நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சு உங்களுக்கு புரியணும். உங்களுக்கு புரிஞ்சாதானங்க நான் வந்து நீங்க கம்யூனிகேட் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு ப்ரைஸ்னா உங்களுக்கு பொருளுக்கு உங்களுக்கு ப்ரைஸிங்கை பத்தி ஒரு கால்குலேஷன் தெரியும். ஏன்னா நிறைய காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. இந்த காம்படிட்டிவா உங்களுக்கு ப்ரைஸிங் வைக்க தெரியணும். ஒரு மார்க்கெட்டிங் உங்களுக்கு பண்ண தெரியணும். உங்களோட ப்ராடக்ட் ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்என்டி பண்ணி இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஸ்பெக் இருக்கு, என்னென்ன சர்டிஃபிகேஷன் தேவை எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சாதானங்க வந்து உங்களால எக்ஸ்போர்ட்ல வந்து ஒரு சஸ்டெயின் பண்ணி நீங்க உங்களால அடுத்த லெவல் எடுத்துட்டு போக முடியும்.
ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வாங்க. இந்த ஒரு நாள்ல வந்து ஆசை காட்டி நீங்க பணக்காரர் ஆயிடலாம், ஒரு நாள் எக்ஸ்போர்ட்டர் ஆயிடலாம், எந்த பொருள் வேணா எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஆசை வார்த்தை பேசி வீடியோஸ் பாக்குறங்க, யூடியூப்ல போடுறாங்க நிறைய வித்து, அதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஒரு விழிப்புணர்வா இருந்துக்கோங்க. எங்களோட உண்மையான மோட்டிவ் என்னன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா எக்ஸ்போர்ட்டர் ஆகுங்க. நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை மாத்துறதுக்கு உங்களுடைய பங்கு இருக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். எல்லாரும் எக்ஸ்போர்ட்டுக்குள்ள வாங்க. இது ஒரு கரெக்டான ஒரு புரிதலோட வாங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you sir.